பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலி வஸஹ்பிஹி வஸல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம சூரா அலம் நஸ்ரஹ் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஸ்ரஹ் லக சத்ரக் வவலஅனா அன்க விஸ்ரக் அல்லதீ அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகத் ஃபன்ஷப் வைலா ரப்பிக ஃபரஹப். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நாம் உம்முடைய இதயத்தை உமக்காக விரிவாக்கி வைத்தரவில்லையா? மேலும் உம்முடைய சுமையை உம்மை விட்டு நாம் இறக்கி வைத்தோம். அது உம்முடைய முதுகை முறித்து கொண்டிருந்தது. மேலும் உமக்காக உம் புகழினை உயர்த்தினோம். உண்மையில் சிரமத்துடன் இலகும் இருக்கிறது, திண்ணமாக சிரமத்துடன் இலகும் இருக்கிறது. எனவே நீங்கள் ஓய்வு பெறும்போது வணக்க வழிபாட்டின் கடும் உழைப்பில் முனைப்புடன் ஈடுபடுவீராக. மேலும் இறைவனின் பக்கமே ஆர்வம் கொள்வீராக. இந்த அத்தியாயம் மக்காவில் இறங்கப்பட்டது. இந்த அத்தியாயத்தின் கருத்தும் நோக்கமும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பதேயாகும். இஸ்லாமிய அழைப்பு ஆரம்பித்தவுடன் திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்திக்க நேர்ந்த கடினமான நிலைமைகளை நபித்துவத்திற்கு முந்தைய வாழ்க்கையில் அவங்க சந்தித்ததே இல்லை. இஸ்லாமிய அழைப்பு பணி செய்ய ஆரம்பித்தவுடனே இதற்கு முன் அன்னலாரே கண்ணியத்துக்குரியவராய் கருதி மதித்து வந்த அதே சமுதாயம் அவங்க பார்த்து கொண்டிருக்கும் போதே விரோதியாக மாறிவிட்டது. சிறிது சிறிதாக இத்தகைய நிலைத்தான் எதிர்த்து போராட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பழக்கமாகி விட்டது. என்றாலும் ஆரம்ப காலகட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மனதை நோக செய்யக்கூடியதாக இருந்தது. இதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக முதலில் அத்தியாயம் அல்லுஹா இறங்கியது. பிறகு இந்த அத்தியாயம் இறங்கியது. இதில் இறைவன் அனைத்தும் முதலாக அன்னலாருக்கு இதனை கூறுகிறார். நாம் உமக்கு மூன்று பெரும் பேர்களை வழங்கியுள்ளோம். இந்த பேர்கள் இருக்கும்போது நீ மனம் தளர்ந்திட காரணம் ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, முதலாவது இதயத்தை விரிவாக்கியவை பேர், ரெண்டாவது நபித்துவத்திற்கு முன்னர் உம் இடுப்பை முறித்து கொண்டிருந்த பெருஞ்சுமையை உம் மீதிருந்து நாம் இறக்கிவிட்ட பேர், மூணாவது உம் புகழை உயர்த்திய பேர் அப்படின்னு மூணை சொல்லிட்டு, இதற்கு பின் பிரபஞ்சத்தின் அதிபதி தன் அடியாரும் திரு தூதருமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். அல்லாஹ் ஆறுதல் சொல்லிட்டு, நீ சந்திக்க நேர்ந்துள்ள இந்த கடினம் நிறை